தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட திருவேங்கடம் என்ற கைதி காவல்துறை என்கவுண்டரில் சுட்டுக் கொலை செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. மாதவரம் ஏரிக்கரை பின்பு ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட திருவேங்கடம் தப்பி செல்ல முயன்ற போது அவர் என்கவுண்டர் செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. காவல்துறையினரை தாக்கி தப்பிச் செல்ல முயன்ற போது என்கவுண்டரில் சுட்டுக் கொல்லப்பட்டதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. மாதவரம் ஏரிக்கரை பின்புறம் ரவுடி திருவேங்கடம் சுட்டுக் கொல்லப்பட்டதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட கைதி ஒருவர் தப்பிச் செல்ல முயன்ற போது காவல்துறையினர் நடத்திய என்கவுண்டரில் சுட்டுக் கொல்லப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது.